சூரத்து தக்காசூர்ல அதை வாசிச்சொன்னே விளங்கும். மொளா வாசித்துக்கு பிறகு பார்ப்போம். அல்ஹாக்கும் அத்தகாசூர். அல்ஹா அண்ட பராக்காக்கியது என்று கருத்து. அல்ஹா பராக்காக்கியது, கும் அப்ப உங்களை, உங்களை பராக்காக்கி விட்டது. எது? அத்தகாசூர். தக்காசூர்னு சொல்வாங்க, எங்கிருந்து வந்தது தக்காசூர்? எங்கிருந்து வந்தது? ஓ, கவனத்தை திருப்புறது, கவனத்தை திருப்பி விட்டது. ஏமாத்துற அல்ல, ஏமாந்துற அமைக்கலும் எத்தனையோ காரணம் இருக்கலும், ஏமாத்துறா இருக்கலும் எத்தனையோ காரணம் இருக்கலும், ஏதோ கவனம் இல்லாம இருந்துட்டார். அதான் கவனத்தை திருப்பி விட்டது.
எங்களை எங்களை அறியாம எங்களை கொண்டு போறது.
அவ கொண்டு போயிரு, எங்களை அறியாமலே கொண்டு போயிரு. அதை ஏமாத்தி கொண்டு போடுறாய்க்கும், வேற காரணங்களால் கொண்டு போயிரு, பிசி காரணமாய்க்கும், எத்தனையோ ஜாய் காரணமாய்க்கும், எப்படியோ ஆள் கவனத்தை திருப்பிட்டார். வேற டென்ஷன் ஆகி குழம்பி பிஸியாகி எத்தனையோ ஜாதி காரணமா இருப்பாரு. அதான் எதிலிருந்து கவனம் திருப்பினேன்னு சொல்லல, நாங்க விலகிக்கொள்வோம். இந்த ஆயத்தை ஃபுல்லா ஓதினோம், நான் விளங்கு. கவனத்தை எதிலிருந்து திருப்பினேன் மறும நாள் எண்ணத்திலிருந்து, வாழ்க்கையோட அர்த்தத்தை பத்தி விலகி கொள்றதுல வாழ்க்கை என்னன்னு புரிஞ்சு கொள்றதுல இருந்து, இதுல இருந்து கவனத்தை திருப்பி விட்டோம். எது திருப்பினேன்னு சொல்லிக்குது, பின்னால சொல்லிக்க எது திருப்பினேன்னு சொல்லி. தக்காசூர் தான் திருப்பினேன். அதான் பாய் அல்ஹாக்கும் உங்களுடைய கவனத்தை திருப்பி விட்டது அத்தகாஸூர். தக்காசூர் திருப்பி விட்டது. தக்காசூர் விளங்குதா? எந்த சொல்லிருந்து வந்தது சொல்லி பாருங்களேன். அடிப்படை சொல்ல என்னது? தக்கா ஓ கசுர. ஓ கசுரண்டா ஓ அதிகரித்தது. அப்ப இத இப்படி எடுத்திருக்கு, தக்காசர எடுத்திருக்கு. தக்காசர, தக்காசர என்ன? ஆ பரஸ்பரம் விளங்கலையாது. அம்ம எத்தச அலு பார்த்து தசா அல, ஒரு ஆள் ஒரு ஆள் பேசிக்கொள்ற. தக்காத்தல இப்ப என்ன கருத்து? போராடி கொள்ற. கத்தலை வெட்டினான், கொன்றான். அவர் மேட்ட பார்க்கிற, இவர் மேட்ட பார்க்கிற, ரெண்டு பக்கம் நீக்கணும். அதான் தக்காசர். தக்காசரையும் வந்தான், அவரும் கூட சேர்க்கிற, இவரும் கூட சேர்க்கிற, அவர் கூட்டுற இவரும் கூட்டுறா, மருக உங்களை பார்த்து இவர் கூட்டுற, அவரை பார்த்து இவர் கூட்டுற, இதுதான் தக்காசரன்னு சொல்ற.
தகாஸூர். அதுல மஸ்தர் தான் தகாஸூர். அப்ப என்னது? அதிகம் அதிகம் சேர்க்க வேண்டும் என்ற போட்டி. அதான் சொல், கூட கூட சேர்க்கணும் என்ற போட்டி உங்களை பராக்காக்கி விட்டது. கவனத்தை திருப்பினது இதுதான், தக்காசூர் தான் கவனத்தை.
நீ பெஞ்ச் மேலே ஏறி
அல்ஹாக்கும் அத்தக்காசூர்.
எதன் சேர்ந்து தகாசுன்னா சம்பாதிக்கிறதா இல்லை?
எல்லாமே சம்பாதிக்கிறது, வீடு கட்டுறது, வேறு வேறு எல்லாம் சேர்ந்து அந்த போட்டி உணர்வு நிறைய ஓணும், செல்வம் என்ன போட்டி உணர்வு, பதவி வரும், எல்லாமே சேர்ந்துதான் தக்காசூர் என்று சொல்றோம்.
பதவியும் வரும், பதவியும் வரும் தானே.
அந்த யூசுப் இஸ்லாம் யூசுப் இஸ்லாம் சொல்ற இந்த சூரா ஓதுன்னு அவருக்கு பட்ட என்னன்னா மேற்கு நாடுகள் தானே பட்ட நாடுகளுக்கு மத்தியில் ஒரு போட்டிக்கு தானே, நிறைய செல்வம் எனிட் ஆகிக்கோன்னு சொல்லி தனி மனிதர்களுக்கு மத்தியில் போட்டி, சமூகங்களுக்கு மத்தியில் போட்டி, அதே கர்மம் அதே செய்த அந்த போட்டியை தான் சொல்றார்.
அதிகாரம் மலேசியில்
அல்ஹாக்கும் அத்தக்காசூர், அதிகம் அதிகம் சேர்க்க வேண்டும் என்ற போட்டி உணர்வு உங்களை பராக்காக்கி விட்டது. எதை விட்டு? வாழ்க்கையை பற்றி யோசிக்கிற துட்டு, மறும நாள் ஒன்று ஈக்கிற துட்டு, மூத்தா போவ என்ன துட்டு, இதெல்லாத்தையும் விட்டு பராக்காக்கி பிஸியாகி சரியான போட்டி வந்தா தானே கடுமையா பிஸியாகி ஆள் கிழவன் அப்பவும் இந்த இந்த எண்ணமும் இது இன்னும் நிறைய வாழுவேன் என்ற எண்ணம் மாறி ஏறத்தார். அதான் அல்ஹாக்கும் முத்தக்காசு.
இதே போட்டி இப்போ சும்மா வச்சுக்கோங்க, நான் கேட்குறது விளக்குதுதான். ஏன்ட கொள்கைக்காக இப்போ சும்மா வச்சுக்கோங்க, இயக்கங்கள் எடுத்தால் ஆட்சி இயக்கத்துல போட்டி அன்றைக்கு தன்னை மறந்து போற நிலை வேண்டெல்லாம் வருகிறது.
ம் போட்டியோ ஓ ஓ அதான் அது எல்லாமே சேர்ந்து வரும். அதாவது அந்த அந்த மர்ம நாள் கவனம் குழஞ்சிட்டு, அல்லது வாழ்க்கையை பற்றிய கவனம், சாகணும் என்ற கவனம் குழஞ்சிட்டு ஏதோ ஒரு காரணத்தால், சரியா, ஏதோ ஒரு போட்டியினால். இங்க சொன்ன தக்காசுர் என்ற சொல்லத்தான் செல்வம் என்ற சொல் கூட இனி இல்லை, செல்வம் சொல்லிக்க போட்டி உணர்வு அதிகம் அதிகம் சேர்க்க வேண்டும் என்று போட்டி உணர்வு, அது அதிகாரமாயிருக்கிறது, செல்வமாயிருக்கிறது, ஏதோ அமைக்கிறது, எல்லாம் சேர்த்து மொத்த சொல்லி தக்காசுர் என்று சொல். திரும்ப முடிச்ச எப்படின்னா பாருங்க, ஹத்தா ஜுர்துமுல் மக்காபிர், ஹத்தா ஜுர்தும் அல் மக்காபிர் அப்படின்னா மக்காபிர்னா மக்பரா என்று சொல்லு பண்பு. ஓ கபூர்களை ஜுர்தும் ஆ ஓ முழு மூச்சா இறங்கிட்டீங்க. முழு மூச்சா இறங்குறதுக்கு காரணம் இந்த போட்டி உணர்வு. போட்டி உணர்வு இல்லாட்டி வராது. மனுஷர்களுக்கு மத்தியில போட்டி உணர்வு இயல்பாயிக்குது. சும்மா எடுத்து பாருங்க, எதை எடுத்து பாருங்க, போட்டி உணர்வு இயல்பா மனுஷன் டீக்குது. அது ஒரு கிளாஸ், இது ஒரு கிளாஸ் வைங்களேன், ரெண்டு கிளாஸுக்கும் போட்டி வரும்.
போட்டி உணர்வு இல்லாட்டி உலகம் வளரவும் மாட்டாது.
அப்ப இந்துல வந்து இப்படி எதிர்பார்க்கிறோம், முழு மூச்சு இறங்குறதுல பேலன்ஸ் பண்ணி இறங்கத்தான் ஒரு ஜனத்தை எதிர்பார்க்கிறோம்.
ஓ அது சரி. இந்த பாருங்க, இதுதான் நீக்காக. எது? அல்ஹாக்கும் தான் நீக்காக. என்ன சரி செய்யுங்கோ, கவனத்தை திருப்பிடப்படாது. அது அதான்
மறுமையோட வச்சு பார்த்து செய்யணும்.
செய்யும். கவனத்தை திருப்புறத்தான் நல்லா இங்க கூடாதுன்னு சொல்ல. அல்ஹாக்கும் முத்தக்காது ஹத்தா ஜூர்த்துமுல் மக்காபிர், புதை குழிக்கு வரையில இடையிலையாலும் யோசிக்கல, முத்தா மட்டும் இதுதான் சரியா? ஜுர்த்து மண்டையை பாவிச்ச. அதாவது நாங்க இப்ப சந்திக்கிற இடத்துல நிரந்தரமா தங்குறீங்களே, ஜியாரத்துக்கு போனா திரும்பி போய்த்துரு. புதை குழியும் அப்படித்தான், நீக்கிறல, புற எலும்பி நரகத்துக்கோ சொர்க்கத்துக்கோ போயிரு. எனவேதான் சுருத்துமுன்னு சொல்லும், சந்திக்கும் வரை சொல்லக்காரன். ஆனால் நுணுக்கமா சொல்ல போடும், போகும் வரையில் அல்ல, சும்மா போகுமான்னு சொல்லல. ஜுருத்துமுல் மக்காபிர் அப்படிக்குதானே நிறைய
ஒழுங்கா நிதானமா செஞ்சா டென்ஷன் ஒன்றும் நீக்காது.
போட்டு இந்த இந்த போட்டி உணர்வு தானே டென்ஷனுக்கு காரணம் உண்மையில். அப்படித்தானே ஆக்கள் டென்ஷன் ஆகும், பிஸி ஆகும், குழப்பமாகும் காரணமே போட்டி உணர்வு தான். தக்காசு
போட்டி உணர்வு இல்லாட்டி அந்த வளர்ச்சி அடைய மாட்டாது. ஒன்று ஒரு
போட்டி உணர்வு கோணம் அந்த அல்ஹாயிக்கப்படாத இங்க சொல்லவார்.
அல்ஹா இல்லாத போட்டி உணர்வை
அப்போ அப்படி
அல்கா இல்லாத இதுக்கு என்ன
அது நிதானமாயிருந்தா சரி, நிதானம் இல்லாம போறதான் குழப்பறது.
போட்டியில வந்து கத்திய தூக்குற நிலவார இந்த அல்கா வரல.
எல்லா வகையான குழப்பம் வர அதுல. ஹத்தா சுர்த்துமுல் மக்காபிர் கல்லா சௌஃப தஅலமூன், அவ்வாறன்று நீங்க போட்டி போடுற அல்ல விஷயம் இங்க. கல்லா சௌஃப தஅலமூன், சௌஃப தெரிந்தானே சீன் என்ற சொல்ல நிகழ்காலத்துக்கு முன்னால சீன் வந்தா எதிர்காலத்துக்கு குறிக்கும் தானே. அதுல முழுமையான வடிவம் இதுதான், சௌஃப தான் முழுமையான வடிவம், அதான் முழுமையான வடிவம் சரியா? எதிர்காலத்துக்கு குறிக்க சொல்ல. அதோட சேர்த்து இப்படி நாங்க சொல்லுங்க கொஞ்சத்துல வாரேன்னு சொல்றேன், அப்ப சௌஃபான்னு சொல்ல பாரு. சௌஃபா அஜி கொஞ்சத்துல வார சொல்றதுக்கு சௌஃபான்னு சொல்ல பாய் எதிர்காலத்தையும் குறிக்கும். சன்னு வாய்க்கணும், சௌஃபான்னு வாய்க்கணும், இன்னும் கொஞ்சத்துல வாரேன்னு சொல்லுவோம் அதானே. இப்ப கல்லா சௌஃப தஅலமூன் கொஞ்சத்துல உங்களுக்கு விளங்கும். ஓ சும்மா கல்லா சௌஃப தஅலமூன், இன்னொரு முறை சும்மா கல்லா சௌஃப தஅலமூன். கல்லா அதே அதே கல்லா முன்னுக்குள்ள அதே தான். ஹத்தா துர்த்துமுல் மக்காபிர ஒரு முறை சொன்ன அப்படின்னா அவ்வாறு இல்லை, அவ்வாறன்று அப்படி இல்லை, நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, இந்த போட்டி உணர்வு உண்மையில சரிவாறு இல்லை. திரும்பவும் சொன்ன இன்னொரு முறை கல்லா அந்த போட்டி உணர்வு சரி வராது.
முன்னேறதுக்கு
ஓ கல்லா அவ்வாறன்று, லவ் தஅலமூன, கல்லா லவ் தஅலமூன
அது ஒரு சும்மா சேர்ந்து நான் சொல்றேன்.
இல்மல் யகீன். அப்படியா? ஓ கல்லா லவ் தஅலமூன, இந்த வசனத்தை கொஞ்சம் கவனிங்க. கல்லா, இப்ப இந்த கல்லாண்டு மோலாவை சொன்ன எதோட சம்பந்தப்படுத்தி உங்களுக்கு பிறகு விளங்கும்னு சொன்ன, அதோட சம்பந்தப்படுத்தி சொன்ன விளங்குதானே? முன்னால சொன்ன கல்லா என்னண்டா கொஞ்சத்துல உங்களுக்கு விளங்கும், கொஞ்சத்துல என்ன சக்கராத்து ஆள்ல விளங்கிடும், மறுமையே தோண்ட தேவையில்லை, சக்கராத்திலே விளங்கிடும். அதான் சௌபத்தாலமுன்னு சொன்ன. திரும்ப சொன்ன இன்னொரு முறை அவ்வாறன்று, உண்மையில நீங்க அந்த மறுமையை மறந்து அல்லது மறுமையை விட்டு கவனத்தை திருப்புற அளவுக்கு போட்டி உணர்வோட வாழ்றது தவறு சொல்லி திரும்பவும் சொல்லி திரும்ப சொல்லி இன்னொரு விஷயத்தை சொல்லி என்னது, உங்களுக்கு உறுதியான அறிவு, யக்கீனண்டா உறுதி, இல்ம் அறிவு, அறிவு இருந்தால் அப்படித்தானே உறுதியான, அதான் லவ் தாலமுன், உங்களுக்கு அறிவு இருந்தா, எப்படியான அறிவு? இந்த அறிவு இல்மல் யக்கீன், நல்ல திட்டவட்டமான அறிவு உங்களுக்கு இருந்தால், உறுதியான அறிவு உங்களுக்கு இருந்தால். லவ் அண்டா பாருங்க ஆள் அணுகல் சரியா? ஆனா இதை பாவிக்கிற எப்படின்னா மிக பெரும்பாலும் அல்லது சாதாரணமா இதை பாவிக்கிற எப்படின்னா இந்த இப்படித்தான் பாவிக்கிறது, நடக்காததான் பாவிக்கிறது. உதாரணமாக நீ வந்திருந்தால் அறிந்திருப்பாய் அப்படின்னு கருத்து, வரல அறிவும் இல்லை, அப்படிதான் சாதாரணமா பாவிக்கும். தப்சீராசிரியர்கள பலர் அப்படி கருத்து எடுத்தாங்க. சரியா? நீ அறிந்திருந்தால் எவ்வளவு நல்லா இருந்திருக்கும், அறியலை, அதனாலதான் அப்படி பாராக்காக்கிறேன். அதுதானே உனக்கு உறுதியான அறிவு இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும், நல்லா வாழ்ந்திருப்பாய். இல்லையே, எனவே மேல சொன்ன மாதிரி வாழ்ந்தால், முன்னுக்கு சொன்ன மாதிரி வாழ்ந்தால்.
அவர் நேரத்தில் நடக்கன்னு சொல்றது உண்மைதானே? அந்த இல்மல் யக்கீன் நீக்கின்னு சொல்றது இல்லைன்னு சொல்றது
இல்ல இல்ல இதை சொல்ல வரண்டா அவர் உங்களுக்கு இப்படி இப்படி இருக்கிறீங்களே, உங்களுக்கு இந்த அறிவு இல்லை. அறிவீந்தி இருந்தா முன்னால சொன்ன மாதிரி இருந்திக்க மாட்டேன்.
நடந்தது பிறகு சொல்ல மாட்டாங்க.
ஓ
நடந்து இருக்கிற
ம் நடந்துட்டு இருக்கிற நேரம் இப்படி நீங்க பராக்காய்க்கு காரணம் வேண்டாம், உங்கள்கிட்ட அறிவு இல்லை, அதுதான் காரணம். லவ் தாளமும் நிலைமொழி, இது ஒரு அபிப்பிராயம், இது ஒரு கருத்து. இன்னொரு கருத்து என்னண்டா, அப்ப இந்த வசனத்தோட முடிஞ்சு தானே, அங்கால தொடர்பு இல்லை. அடுத்த வசனம் வேற, இந்த பாருங்க, லத்தர உன்னல் ஜஹீம்னு அடுத்து இருக்கா, பார்த்துக்கொள்ளுங்களேன்.
லத்தரவுன்னல் ஜஹீம். உங்களுக்கு தெரியும், நாங்கள் முந்தைய நேரத்தோட பார்த்து பார்த்து வந்தோம், ஞாபகம் நீக்கும் நினைக்கிறேன். இந்த லாம் என்னது? உறுதிப்படுத்த வர முந்தி பார்த்து வந்தோம். ஓ லாம், அந்த லாம் வந்து வினை சொல்லோடைய சேரும், இடை சொல்லோடைய சேரும், பேர் சொல்லோடைய சேரும், மூணு மாதிரியும் சேரும். சேர்ந்தால் உறுதிப்படுத்தின கருத்து தான் குறிக்கும். ஒலல் ஆஹிரத்து ஹைருல்லக்கம் மினல் ஊலா. அந்த லாம் என்ன உறுதிப்படுத்து. ஒல சௌஃப தர்தா, ல சௌஃபையோடு சேர்ந்து ஒல சௌஃப தர்தா. அந்த லாம் இங்க பேர் சொல், தர உண்ண பேர் சொல். இந்த நூன் என்ன? சத்து வச்ச நூன்.
நிச்சயமா என்ன
ஓ நூனு சகீலான்னு சொல்ற. நூன் நிகழ்கால வினைக்கு பின்னால கடைசியில சத்து வச்ச நூன் ஒன்று சொல்ற. இப்ப ததுஹபுன்னு சொன்னு வைங்களேன், ததுஹபு நூன் ஒன்று சேர்க்கிற சத்து வச்ச நூன். ததுஹபன்ன நீ கட்டாயம் போவாயின்னு கருத்து. பிறகுதானே புண்ணன்னு சொன்னா பண்ப, ததுஹபன்னண்டா ஒருமை, நீ கட்டாயம் போவ.
புண்ணன்னு.
ததுஹபுன்ன நீங்கள் கட்டாயம் போவீர்கள். பிறகுதானே. ஓ அப்ப இந்த லாமும் இந்த நூனும் ரெண்டும் சேர்ந்து உறுதிப்படுத்துது. தராண்டா தரா என்ன கருத்து?
பார்க்கிறேன்.
ஓ நீ பார்க்கிறாய். ஓ ரா ரா தரா. அப்ப இது பன்மா ஊ வந்ததுனால நீங்கள் நிச்சயமாக காண்பீர்கள். அல் ஜஹீம் நரகம், நீங்கள் நிச்சயமாக நரகத்தை காண்பீர்கள்.
நரகத்தை
சரியா?
நரகத்தை கண்டுகொள்வீர்கள்.
ஓ கண்டுகொள்வீர்கள், காண்பீர்கள் எதிர்காலத்தில். சரியா? அப்ப ஒரு கருத்து இது முடிஞ்சு இந்த வசனம் எப்படி? நீங்கள் உறுதியான அறிவு கொண்டவர்களாக இருந்திருந்தால் இருந்திருந்தா பழைய மாதிரி மேல சொன்ன மாதிரி நடந்திருக்க மாட்டீங்க. அது முடிச்சு. இப்ப தனி ஒரு வசனம், நிச்சயமாக நீங்கள் நரகத்தை காண்பீர்கள். சரியா? அடுத்து பாருங்களேன், சும்மா லத்தர உன்னஹா ஐனல் யகீன். ஐனண்டா ஐனண்டா என்ன? கண். கண். யக்கீனண்டா முன்னு சொன்ன அதே வசனம், உறுதி, உறுதியான கண்களால பார்ப்பீங்க. அத்தர உன்னஹா ஐனல் யக்கீன். சரியா? இது ஒரு அபிப்பிராயம். இப்ப இன்னொரு அபிப்பிராயம் என்னண்டா, இந்த வசனம் லவ் ஷர்த், இது ஜவாப் பதில், ரெண்டும் ஒன்றுக்கு சேர்ந்த வசனம், ரெண்டு சேர்ந்துதான் ஒரு வசனம். அப்படின்னு விளங்குதா? என்னது? உங்களுக்கு அறிவா உறுதியான அறிவு இருந்திருந்தால் நீங்கள் நரகத்தை நிச்சயமாக கண்டிருப்பீர்கள். அறிவு இருந்தால், இருந்திருந்தால் அல்ல, இருந்தால், உங்களுக்கு உறுதியான அறிவு இருந்தால் நிச்சயமாக நரகத்தை கண்டிருப்பீர்கள். இது இன்னொரு அபிப்பிராயம், இன்னொரு கருத்து. இது ஆயிஷா அப்துல் ரஹ்மான கருத்து. அவ சொல்ற இந்த மாதிரி வாக்கிய அமைப்பு குர்ஆன்ல பல இடங்கள் வேற மாதிரி எடுக்க இயலாத இடங்கள் இப்படியே தான் இருக்கும், ஷர்த்தாவும் ஜவாபாவும் தான் இருக்கும். அப்ப எனவே இங்க அல்லாஹ் சொல்ல வார, உங்களுக்கு உறுதியான அறிவு இருந்தால் நரகத்தை நிச்சயமாக காண்பீர்கள். அறிவால காணுவீங்க, கண்ணால காணாட்டி.
அதுகளை கண்ட அந்த விஷயம் நடக்காது.
ஓ, மேல சொன்ன விஷயம் நடக்காது. சரியா? உங்களுக்கு உறுதியான அறிவு இருந்தால் நிச்சயமாக நீங்கள் நரகத்தை காண்பீர்கள். கல்லான்னு சொன்னா தான் அப்படி இல்லை, நீங்க பராக்கா ஈக்கிறீங்களா அப்படி இல்லை. உண்மையில உங்களுக்கு இது மட்டுமே தான் நீங்க காணுவீங்களா நரகத்தை, அப்ப அப்படி இருக்க மாட்டீங்க. லத்தர உன்னல் ஜஹீம் சும்மா லத்தர உன்னஹா ஐனல் யகீன், அதனை நீங்கள் உறுதியாகவே காண்பீர்கள். ஓ, மறுமை அல்ல, உறுதியாகவே காண்பீர்கள். மர்மண்ட சொல்ல ஒன்றும் இங்கில்லை. சரியா? ஐனல் யகீன் உறுதியாகவே காண்பீர்கள்.
கண்ணால் கண்ணால்
இல்ல, இது பாருங்க, ஐனுல் யகீன் எப்படி விளங்குறேன்னு பாருங்க. அரபுல இப்படி பாய்க்கிறேன். ஜா அர் ரயீசு, தலைவர் வந்தார். சாதாரண வசனம் இது. இதை நல்லா இப்படி சொல்லணும்னு வச்சுக்கணும், இன்னும் கொஞ்சம் கடுமையா உறுதிப்படி சொல்லணும்னு வச்சுக்கணும். அப்ப இப்படி சொல்றேன், ஜா அர் ரயீசு ஐனு, தலைவரே வந்தார். ஐனன்னு சொல்ல பாய், அதான் இந்த ஐன், கண் அல்ல கருத்து. தலைவரே வந்தாருன்னு சொல்லணும். அப்ப ஜா அர் ரயீசு ஐனு, ஜா ஐனுர் ரயீஸ், இதே அப்படி சொல்லு, ஜா ஐனுர் ரயீஸ், தலைவரே வந்தார். யகீன், ஐனுல் யகீன்,
உறுதியா இருந்தாலே
உறுதியான அறிவு. முன்னு சொன்னதை விட கூட்டி சொல்றேன், இல்முல் யக்கீனை கூட்டி சொல்றேன். ஐனுல் யக்கீன், நீங்கள் நிச்சயமாக உறுதியாகவே காண்பீர்கள். லத்தர உன்னஹ ஐனுல் யக்கீன். சரியா? சரி, அடுத்த வசனத்துக்கு வாங்க. சும்மா ல துஸ்அலுன்ன இதுவும் அதே மாதிரி நினைக்கிறேன் உங்களுக்கு விளங்குமாய். துஸ்அலுன்னு சொல் விளங்குதா? சஅல தானே, சாலண்டா என்ன? சாலண்டா கேட்ட வினவினா. துஸ்அலு விளங்குதா? கேட்க, ஓ நீ கேட்கப்படுகிறாய், வினவப்படுகிறாய். லுன்னன்னு வந்த என்ன? நீங்கள் பன்மை, நீங்கள் நிச்சயமாக, அந்த நூனு சக்கீலாவும் லாமும் நிச்சயமாக நீங்கள் வினவப்படுவீர்கள். ரெண்டு நிச்சயமாக இங்கு லாம் உண்டு, நூனு சக்கீலா உண்டு, வினவப்படுவீர்கள். யோம இதின் அந்நாளில் அனின் நயீம், நயீமண்டா
சொர்க்கம்,
நயீமண்டா அருள், ஓ அருள், ஓ நியமா, ஓ அருள் பற்றி நிச்சயமாக நீங்கள் அந்நாளில் அருள்கள் பற்றி வினவப்படுவீர்கள்.
நேமா.
சரியா? இந்த சூறா பாருங்க, இதுல உறுதிப்படுத்தல் சரியான கூட கவனிச்சுக்கானே. கல்லா சோஃபத்தாலமுன், சும்மா கல்லா சோஃபத்தாலமுன், ரெண்டு முறை சொல்றது தானே, ஒரு முறை சொல்றது ரெண்டு முறை சொல்றதுக்கு உறுதிப்படுத்து. மறுகவும் திரும்பவும் கல்லா லவ் தாலமுன் இல்மல் யக்கீன், லவ் தாலமுன் மட்டும் போதும், அதை கூட்டுறதுக்கு இல்மல் யக்கீன். திரும்ப ல சத்து, லத்தர உன்ன லாமும் சத்து இல்லையா, நூனு சக்கீலம். திரும்பவும் இன்னொரு முறையும் அதே சொல்ல சும்மா லத்தர உன்னஹா இனல் யக்கீன், அது மேலே நரகத்தான் குறிக்கும், அப்படித்தானே? அப்ப அதே அதே வசனத்தை இன்னொரு மாதிரி மறு உறுதிப்படுத்தி சொல்றது. கடைசியாகவும் சும்மா இதுவும் உறுதிப்படுத்துறது தானே, லத்துஸ்அலுன்ன யௌமைதின் அனின்னா அதுதானே. இது பாருங்க, ஏன் இவ்வளவு உறுதிப்படுத்துறதுக்குள்ளால ஒரு தொகை உறுதிப்படுத்துறதுக்கு அரபு மொழியில என்னென்ன பிரயோகங்கள் இருக்கோ அதெல்லாமே இந்த சூறாவுக்கு சேர்த்து ரெண்டு முறை சொல்றது, நூனு சக்கீலா பாவிக்கிறது, லாம பாவிக்கிறது, கல்லா என்று சொல்ல பாவிக்கிறது, இதெல்லாம் சேர்ந்து உறுதிப்படுத்தல கூட்டு இருக்குது. என்ன காரணம் அதாவது பாருங்க, இந்த சூறா மர்ம நாள இந்த இந்த ஜுசூல சொல்ற கடைசி சூறா லாஸ்ட் ரொம்ப முடிச்சு. இதுக்கால வேற விஷயங்கள் தான் போகும், நேரடியா மர்ம நாள் வராது. இந்த சூறா லாஸ்ட், மர்ம நாளை சொல்ற கடைசி சூறா. எனவே என்ன செய்யணும்? கடைசி ஒரு மணி நல்லா அடிச்சு சொல்லி முடிச்சு விட்டுரும். அதான் காரணம். அவ்வளவு சொற்களும் வர காரணம் அல்லா உறுதிப்படுத்துற எல்லா சொல்லும் வந்து சரியா? ரெண்டாவது பாருங்க, இந்த சூறால சொல்லி இருக்கிற விஷயம் என்ன? ரெண்டு விஷயம் தான் சொல்லிருக்கு இந்த சூறால. மர்ம நாள் காட்சியும் இல்லை, நரக காட்சியும் இல்லை, ஒரு காட்சியும் இல்லை. உலக மனித காட்சிக்கா நரக காட்சிக்கா? இல்லை, ஒன்றும் இல்லை. நரகத்தை காணுவீங்க நீங்க, நரக காட்சி இல்லை, அப்படித்தானே? ஒன்றுமே இல்லை. இந்த சூறால ரெண்டு விஷயம் தான். ஒரு விஷயம் என்னண்டா, ஏன் மக்கள் நரகத்துக்கு போறாங்க என்று.